Welcome to Bala's view. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஏன்னு வருது நடந்துரு அப்ப முள்ளு குத்தி பிடிச்சி என்ன பண்றது?
இரு இரு. இப்போ சொல்லு.
சொல்லு.
போட்டு வரேன், போட்டு வரேன். தமிழ் புத்தாண்டு சித்திரை 1 அன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து நாளேறு போட்டுதல் விழான்னு ஒன்று நடக்குங்க. இதில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மாட்டு சாணம் இதெல்லாம் வந்து குப்பையாக ஒரு இடத்துல வந்து கொட்டி வச்சுருப்போம். அதெல்லாம் ஒரு கூடையில் இந்த மாதிரி ஓலை பெட்டியில் வந்து அள்ளி வச்சு கோயில் வீட்லேயோ அவங்கவுங்க சாமிகிட்ட வச்சு சாமி கும்பிட்டு எல்லா மக்களும் எங்கள் ஊரில் உள்ள எல்லா மக்களும் சேர்ந்து வந்து பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு கையில் வந்து ஒரு சொம்பு, அது போக வந்து ஒரு வந்து கொழு, இந்த இரும்பு வந்து பட்டை மாதிரி இருக்கும், அதை வந்து கொழுன்னு சொல்லுவோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு பெண்கள்லாம் அந்த பொட்டியில் வந்து அந்த குப்பையை அள்ளிட்டு போய் நாத்தங்காலில் போய் கொட்டுவோம். இந்த நாத்தங்காலுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் நாற்று பாவி நாற்றை எடுத்து வயலுக்கு கொண்டு போய் நடுவோம். அந்த நாத்தங்காலில் வந்து நாங்கள் வந்து கோயில் ஊரணி இருக்கும், அங்கேருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு கையில் வச்சுருக்க கொழுவை வந்து கொழு அப்புறம் குப்பை இது எல்லாத்தையும் சேர்ந்து வந்து கொண்டு போய் நாத்தங்காலில் கொட்டி அந்த கொண்டு போன அந்த இரும்பு அந்த கொழுங்கிறத வந்து உழுவுற மாதிரி 4 கோடை போட்டுட்டு அதை வந்து அந்த மண்ணில் வந்து கொஞ்சோண்டு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு சூடம் பற்றிலாம் காமிச்சு சாமி கும்பிட்டு அங்கேருந்து ரிட்டன் வந்து பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு போவோம். இது ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம்னா, வருஷத்தில் மொதல் நாள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா விவசாயம் செழித்து ஊர் வந்து நல்லா செல்வ செழிப்பாக இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால தான் நாங்கள் வந்து இது வந்து ஒரு நாங்கள் விவசாயத்துக்கு கொடுக்குற ஒரு மரியாதையாகவும் விவசாயத்துக்கு மேலே வச்சுருக்க ஒரு நம்பிக்கை, ஒரு மரியாதை எல்லாமே வந்து இந்த ஒரு இதில் தான் இருக்குது. அது போக வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இந்த மாதிரி இது பண்ணால் நம்மளுக்கு வந்து நல்லா வயலாக இருக்கட்டும் ஊராக இருக்கட்டும் நல்லா செல்வ செழிப்பாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கை.
போய் இதுன்னு பாரு.
இந்த கொலுசு எப்பப்பா உங்க ஆச்சி வீடு திறந்தப்ப எடுத்து கொடுத்தாங்களா சாமி?
எங்க போட இப்ப பாருங்க சத்த நேரமே.
ஏன் பார்த்து வாங்க.
அம்மா அங்கிட்டு நில்லுங்கம்மா, நாத்தங்கால் தெரியாது.
பா இப்போ நல்லா இருக்கீங்களாப்பா? எப்போப்பா ஊர்ல இருந்து வந்தீங்க? சரி சரிங்கப்பா. இல்லை இல்லை குமாரனே. ஆ
ஏ பாலா, கையில புடிச்சுக்கிட்டு வா அவளை.
வா வா அம்மு வா, சீக்கிரம் வா.
அக்ஷய், ஹாப்பி நியூ இயர். தமிழ் வருட பிறப்பு வாழ்த்துகள்.
வா.
அது என்னம்மா இங்கிட்டு வா, போ. முள்ளுக்கா கிடக்கும். பெரிய வரப்பு நட்டுக்க போயிரு.
சொன்னா கேட்கணும்.
காலங்க குட்டுவோம்டா.
அங்கனக்குள்ள நின்னபடியே கொட்டுமா?
அந்த அவ்வளோதான்.
ம் கொட்டியை வைங்க அங்கனக்குள்ள.
இந்த அம்மு வரட்டு எடுத்துறட்டாங்க.
ம் வா கொட்டு.
வா, அப்படி நடந்து வா. ஆ கொண்ட நின்று அப்படி தானே.
அங்கே வர சூடம் அதெல்லாம் அதிலே போட்டுட்டேன்.
எங்கடா?
சரி விடு. தண்ணி ஊற்றணுமா?
ஆ ஊற்று எல்லாத்தையும். நின்று சாமி கும்பிடணும். இங்கிட்டு திரும்ப. ம் டேய் இப்படி உழுடா, இப்படி
தெரியுமா? இருமா.
இப்படி கிழிக்காத, இங்கிட்டு இருந்தா அப்படி போ.
எங்கிட்டு
இப்படி நேரம். ஆ ஆமாம், பாவம் அதை வேணான்னு சொல்லிட்டேன்.
எல்லாத்துக்கும்னா என்ன பாவம்.
இது நான் வேணும் வருது நடந்துருவேன். அப்ப முள்ளு குத்தி பிடிச்சி என்ன பண்றது? இல்லை அங்கே மட்டும்தான்.
ம்
விஜயாக்கா அங்கிட்டு தானே இந்த அவங்க. ஆ அந்த போகுது.
ஆ தெரியாம தான் அம்மா. எங்க எந்த கால் குத்தி பிடிச்சு? இல்லை, லேசாதையும் குத்தி இருக்கு, ஒன்றும் இல்லை. நீ ஆ அவ்வளோதான். கும்பிடு கும்பிடு கும்பிடு. ம் பாலா கும்பிடு.
கொடூரமா. ஆ அதை எடுத்துருவான். எங்க அம்மா எங்க?
அம்மா போயிடுச்சுப்பா.
என்னடா மாரியப்பா, ஹாய் சொல்டா. என்ன அண்ணி இங்கிட்ட திரும்பாம போறீங்களே?
எடுப்பா. அது சொல்லிருச்சு.
அப்படி அல்லக்கூடாதுப்பா.